தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம் சுகமே தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம் சுகமே நீ சூரியன் நான் வெண்ணிலா உன் ஒளியால் தானே வாழ்கிறேன் நீ சூரியன் நான் தாமரை நீ வந்தால் தானே மலர்கிறேன் நீ சூரியன் நான் வான்முகில் நீ நடந்திடும் பாதையாகிறேன் நீ சூரியன் நான் ஆழ்கடல் என் மடியில் உன்னை ஏந்தினேன் தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம் சுகமீ ஓ கடிவாளம் இல்லாத காற்றாக நான் மாற வேண்டாமா வேண்டாமா கடிகாரமில்லாத ஊர் பார்த்து குடியேற வேண்டாமா வேண்டாமா கை கோர்க்கும் போதெல்லாம் கைரேகைய முத்தத்தின் எண்ணிக்கை முடிவின்றி போகட்டும் பகலெல்லாம் இரவாகி போனாளின்னு இரவெல்லாம் விடியாமல் நீண்டாள் என்ன நம் உயிரண்டும் உடல் ஒன்றில் என்ன தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம் சுகமே சூடான இடம் வேண்டும் சுகமாக உண் வேண்டும் தருவாயா தருவாயா கண் என்ற போர்வைக்குள் கனவென்ற மத்தைக்குள் வருவாயா வருவாயா விழுந்தாலும் உன் கண்ணில் கனவாக நான் விழுவேன் எழுந்தாலும் உன் நெஞ்சில் நினைவாக நான் எழுவேன் மடிந்தாலும் மூச்சின் சூட்டால் மடிவேன் பிறந்தாலும் உனையேதான் மீண்டும் சேர்வேன் இனி உன் மூச்சை கடன் வாங்கி நான் வாழுவேன் தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம் சுகமே தவமின்றி கிடைத்த இனி வாழ்வில் எல்லாம் சுகமே நீ சூரியன் நான் வெண்ணிலா உன் ஒளியால் தானே வாழ்கிறேன் நீ சூரியன் நான் தாமரை நீ வந்தால் தானே மலர்கிறேன் நீ சூரியன் நான் வான்முகில் நீ நடந்திடும் பாதையாகிறேன் நீ சூரியன் நான் ஆழ்கடல் என் மடியில் உன்னை ஏந்தினேன் தவமின்றி கிடைத்த வரமே இனி வாழ்வில் எல்லாம் சுகமே